புதுச்சேரியில் இருந்த ஒரே சர்க்கரை ஆலை லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு புதுச்சேரி அரசு துவங்கியது. ஆரம்பத்தில் நல்ல லாபத்தில் ஓடிய இந்த ஆலை ஒரு கட்டத்திலே இந்திய நாட்டிலேயே இரண்டாவது சிறந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலை என்ற பெருமையையும் பெற்றது. ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கு வேலை செய்தார்கள். இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கரும்பு விவசாயிகள் இதில் உறுப்பினராக இருந்து கொண்டு தங்கள் பயிர்களையும் வழங்கி வந்தார்கள். ஆனால் சில வருடங்களிலேயே மேலாண்மை குறைபாடுகள், பழைய இயந்திரங்கள் மற்றும் திட்டமிடல் இல்லாத பொருளாதார நடவடிக்கைகள் ஆகியவற்றின் காரணமாக இந்த ஆலை நஷ்டமடைய துவங்கியது. கிட்டத்தட்ட ரூபாய் நூற்றி இருபத்தி மூன்று கோடி வரைக்கும் நஷ்டம் ஏற்பட்டது. இதன் விளைவாக விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய தொகை நிலுவையாகி தொழிலாளர்களுக்கும் சம்பள நிலுவை ஏற்பட்டது. பின்பு இரண்டாயிரத்தி பதினேழில் திடீரென எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் இந்த ஆலையை மூடி வைத்தார்கள். அந்த நேரத்தில் ஏற்கனவே எண்பதனாயிரம் டன் அளவிற்கு கரும்பு அரைப்பதற்கு தயாராக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அரசின் ஒரு முடிவால் நூற்றுக்கணக்கான விவசாயிகள், தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களின் குடும்பங்கள் கடனிலே சிக்கிக் கொண்டது. குறைவான விலையில் கரும்பை விற்பதற்காக வெளிமாநிலங்களை நாட வேண்டிய நிலையும் உருவானது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் மறுமுயற்சி மேற்கொண்டு போராட்டங்களையும் நடத்தினார்கள். இதற்கு பின்பு ரூபாய் பதிமூன்று கோடி நிலுவைத் தொகையை வழங்குவதற்காக அரசு தீர்மானம் எடுத்தது. ஆனால் இன்று வரை இந்த ஆலையை மீண்டும் இயக்குவதற்கான உறுதியான திட்டம் இல்லை. மக்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும் என்றும் நிலுவைத் தொகைகளை வழங்க வேண்டும் என்றும். ஆக இந்த ஆலையின் முக்கியத்துவம் ஒரு தொழிற்சாலை என்பதனால் மட்டுமல்ல, புதுச்சேரியின் பல்வேறு கிராமங்களை வாழ வைத்த கரும்பு விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம். எனவே அரசும் அதிகாரிகளும் விழித்துக்கொண்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.